பதட்டத்தில் பிதற்றும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு 3 கேள்விகள் என annamalai போட்ட போடு தற்பொழுது சோசியல் மீடியாவில் படு வைரலாகி கொண்டிருக்கிறது. முதல் கேள்வி என ஆரம்பித்த annamalai, திமுகவினர் நேர்மையற்ற நாகரிகமற்றவர்கள் என்பது மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னதில் என்ன குறை கொண்டீர்கள்? உண்மையைத்தானே சொல்லியிருக்கிறார். இரண்டாவது கேள்வி என ஆரம்பித்த annamalai, மேலும் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் என்கிறீர்களே, யார் அந்த மக்கள்? உங்கள் மகன், மகள், மருமகன், தனியார் CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் நடத்தும் உங்கள் கட்சியினரும் அவர்கள் உறவினருமா என அதிரடி கேள்வி எழுப்பினார். மேலும் மூன்றாவது கேள்வியாக யார் அந்த சூப்பர் முதல்வர் என்ற கேட்ட கேள்விதான் தற்பொழுது சோசியல் மீடியாவை அதிர செய்துள்ளது. மேலும் எப்பா எப்பா ஸ்டாலின் அப்பா என்ற பாட்டை பாஜகவினர் பகிர்ந்திருப்பதை தனக்கு மிகவும் பிடித்துள்ளது என்று தனது சோசியல் மீடியாவில் பதிவிட்டுள்ளார் annamalai. இதோ உங்கள் பார்வைக்கு.
எப்பா எப்பா ஸ்டாலின் அப்பா?